வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான மகேந்திரா டூரிஸ்ட் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வண்டி பார்க்குறதுலேயே தெரிஞ்சிருந்திருக்கும். வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கேவும். 2012 மாடலுங்க. 2012க்கு 3 ஓனரில் இருக்குங்க. இப்போ நீங்கள் பாடி பார்க்குறது தான் கண்டிஷன், இதே கண்டிஷன்லேயே இருக்கும், தெளிவாக இருக்கும் பாடி. அதே மாதிரி வண்டியில் இன்ஜின் வேலையும் எதுவும் இல்லைன்னா ரொம்ப நீட்டாக இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருந்தாருங்க. 3 ஓனரில் இருக்குது. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயரும், இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதமும் லைவில் இருக்குங்க. டேக்ஸ் வந்து நான் உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் கட்டி கொடுத்துட்றேன்னா அப்படின்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருக்காங்க. லைஃப் டேக்ஸ் ஆல்ரெடி ஒரு டேக்ஸ் மட்டும் கட்டியிருக்காங்க, மீத அமௌண்ட்டையும் கட்டி கொடுத்துட்றேன்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே 75% இருக்குண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 டயருமே ஒரிஜினலுங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை அப்படின்ற இடத்துல இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். வண்டிக்கு உள்ள இன்டீரியர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தாங்க இருக்குது. சீட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் புஷ்பேக் சீட்டு போட்டிருக்காங்க. எல்லா சீட்டுமே புஷ்பேக்கு. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும். போட்டு அவ்வளோ தானே, ஒரு 6 மாதம் தானே இருக்கும், நீட்டாக இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருந்தாருங்க. ஓரளவுக்கு இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருந்தது. சைடில் அந்த லக்கேஜ் கேரியருக்கு பார்த்தீங்கன்னா கூட ரெக்ஸின் போட்டிருக்கிறாங்க. டிரைவர் ஃபேனு ரொம்ப நீட்டாக தாங்க இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றினா மேலும் தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போகிற கோச் நம்ம அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 13 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. லைஃப் டேக்ஸே கட்டி கொடுத்துருவோண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அந்த அமௌண்ட்டும் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.